இந்த விவசாயம் சௌக்கியமா இருக்கிறது, சௌக்கியமா இருக்கிறதுன்னு சொன்ன பத்தியில யோகா சித்த விருத்தி, வீட்டை கட்டிட்டா சௌக்கியமா இருக்கலாம். இல்லையே, ஆறு மாசம் கழிச்சு வந்தா பிரச்சனை இருக்கு. அப்ப மனசு அலபாஞ்சுட்டே இருக்கு. அந்த மனசு எங்க நிக்கிறதோ அங்கதான் சுகம் ஆரம்பம் அப்படிங்கிறது. அந்த மனசை நிறுத்துற பயிற்சியில கண்ணை மூடிண்டு இரு புருவத்துக்கு மத்தியில நாம் ஜோதிய பாக்குறதோ, பிரணவாகாரத்தை ஜபம் பண்றதோ, மூக்கு நுனிய பாக்குறதோ, இதுக்கு யோகம்னு பேர். நம்மளுடைய தொப்புளுக்கு கீழே இருக்கக்கூடிய சக்கரத்துக்கு மூலாதாரம்னு பேர். இதுல இருக்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சக்தி, குண்டலினின்னு பேர். அந்த சக்திய ரெண்டு விதமா கலப்பலாம். ஒண்ணு நாமே சுயமா பயிற்சியினால கலப்பலாம், அல்லது Guru கிருபையினால கிளம்பும். அது Guru என்ன பண்ணுவார், முழுசா கலப்பி விட மாட்டார், அதை அசைச்சு காமிப்பார். நமக்கு அசைச்சு காமிச்சா நம்மளை அறியாத ஒரு ஆனந்தத்தை அடையும். சில மகான்களை பார்த்தா, பரமாச்சாரியால பாக்குறது, இன்னும் சில மகான்கள் எல்லாம் பார்க்கும்போது அப்படியே கண்ணிலேருந்து நம்மளை அறியாம கண்ணீர் வரும். அது எதுக்கு வராது அப்படின்னா அந்த சன்னிவேசம். யோகா சித்தவிருத்தி நிரோதான்னு சொன்ன பதஞ்சலி மனசை நிறுத்துறதுதான் யோகம், மனசை நிறுத்துறதுதான் சுகம், மனசை நிறுத்துறதுதான் ஆனந்தம்னா மனசு நிற்க மாட்டேங்கிறதே சார், அதுக்கு என்ன வழி அப்படின்னா கண்ணை மூடிண்டா மனசு நின்னுடுமா? கண்ணை திறந்துண்டா இருக்கிறது தேவலையா, கண்ணை மூடிட்டு இருக்கிறது தேவலையான்னு மூடி பாரு தெரியும். கண்ணை மூடி ஒரு ரூம்ல கதவை சாத்தின்னு கண்ணை மூடிண்டோம்னா பத்து செகண்டுக்குள்ள ஒரு அப்படி திறந்து பாத்துக்கலாம், இன்னும் கொல்ல போன மாதிரி. இத்தனை நாளா நம்ம கண்ணை மூடிண்டு எண்ணத்தை கண்ணை திறந்து எண்ணத்தை அடைஞ்சோம். இப்ப கண்ணை மூடினதுனால என்ன என்னமோ கையில உள்ள பேக்கை யாரோ தூக்கி போன மாதிரி தோன்றது. அஞ்சு நிமிஷம் கண்ணை மூடினாலே அப்ப மனசு நிக்க. சரி, அதை தாண்டி கண்ணை மூடிட்டோம்னா, இறுக்கி கண்ணை மூடிட்டோம்னா கண்ணை திறந்திருந்தாலாவது எதிர்த்தாப்புல உள்ளதுதான் தெரியாது. கண்ணை மூடினா பிரபஞ்சமே தெரியாது, உலகமே தெரியாது. அப்ப இந்த சுகத்தை நாம் எப்படி அனுபவிக்கிறது? Guru கிருபையினால அனுபவிக்கலாம். கைகாட்டி என்னை அழைத்தார், அழைத்து எந்த காதினில் கனிவோடு கரையேற வழி சொன்னார். கைகாட்டி என்னை அழைத்தார், அழைத்து எந்த காதினில் கனிவோடு கரையேற வழி சொன்னார். அழிவில்லா ஆனந்தம், அழிவில்லா ஆனந்தம், அழிவில்லா ஆனந்தம், அழிவில்லா ஆனந்தம், அழிவில்லா ஆனந்தம் அப்பொழுது அடைந்த ஹரிதாசன் அறிவாகி அதுவாகி நின்றதை போல், ஹரிதாசன் அறிவாகி அதுவாகி நின்றதை போல் இந்த கனா ஒன்று கண்டே. ஒரு இமேஜினேஷனா சொல்றார் குருஜி இந்த கீர்த்தனத்துல. இது மணிவாசகருக்கு நடந்த அனுபவம் இது. அப்படி கூப்பிட்டு கண்ணால பார்த்து ஒரு மந்திரத்தை உபதேசம் பண்ண உடனே நான் என்னத்தை அடைஞ்சேன் அப்படின்னா அழிவில்லா ஆனந்தம். ஆனந்தம்னாலே அர்த்தம் இல்லாதது, முடிவில்லாததுன்னு அர்த்தம். இது ஒரு யோகத்துல ஒரு மகான்களை முன்னாடி உட்கார்ந்துன்னா அந்த சுகம் தெரியும். அதனாலதான் மகான்களை தேடி ஓடுறது. மனசு தவிக்கிறதே, தாபத்துல இருக்கிறதே, கஷ்டத்துல இருக்கிறதே, ஒரு உயர்ந்த யோகீஸ்வரர், சித்த புருஷர், ஞானிகள் இவர்கள்ட்ட போனோம்னா அப்படியே எப்படி இருட்டு இருக்கிற இடத்துல விளக்கை ஏத்தின உடனே அந்த இருட்டு பேர்றதோ அது மாதிரி சந்தோஷம் ஆனந்தம் இல்லாத நாம் ஆனந்தம் இருக்கிற இடத்துக்கு போன உடனே அதை அடைஞ்சிரும். இந்த அவ என்ன தரா நமக்கு அப்படின்னா அந்த குண்டலினி அசைச்சு விடுறா, குண்டலினி சக்தியை அசைச்சு விடுறா. இந்த மூலாதாரம்ங்கிற அந்த இடத்துக்கு யார் தெய்வம்னா மூலாதார கஷேத்திர ஸ்திதம் அப்படிங்கிறார் தீட்சிதர் கீர்த்தனையில சொல்லும் போது. இந்த மூலாதாரம்ங்கிற இடத்துக்கு கணபதி தான் தெய்வம். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆத்ய, சகசிராரம்னு ஏழு சக்கரம். ஏழு சக்கரத்தை இந்த குண்டலினி சக்தி தாண்டி போகணும். பெரிய விஷயம், சுலபமா சொல்லிட்டு போறேன். நாம தெரிஞ்சு பண்ணினாலும் அசையும், தெரியாம பண்ணியும் பண்ண முடியும். அதை ஆன்மீகத்தினால அதை அடையலாம். அந்த மூலாதாரத்துக்கு தெய்வமா கணபதி இருக்கிறதுனால ஆரம்ப தெய்வம் அவர்தான், முதல் தெய்வம் அவர்தான். அதனாலதான் எங்க பார்த்தாலும் பிள்ளையார், எங்க வரம்பு பிள்ளையார். இந்த பிள்ளையார் மட்டும் இருக்க மாட்டார், அதோட அரச மரம் இருக்கும், அதோட நாகர் இருப்பார். அரச மரம் எது, நாகர் என்ன? ஏன்னா நம்ம பெரியோர்கள் முட்டாள் இல்லைங்கிறதுக்காக சொல்ல வரேன். நாகர்கள்ங்கிறது இந்த இந்த பாயிண்ட் போறது பாருங்க, இந்த குண்டலினி சக்தி மேல இட பிங்களன்னு ரெண்டு நாடி, இந்த ரெண்டு பக்கத்துக்கு நடுப்புல சுஷும்னா வழியாதான் இது மேல ஏறணும். இது சுஷும்னா நாடி வழியாதான் மேல ஏறும். அதுல ரெண்டு பக்கத்துல இருக்கிற இட பிங்களை இப்படி பிரிஞ்சுதான் இருக்கும், பின்னிதான் இருக்கும். அதை காமிக்கிறதுக்கு தான் நாகர். அரச மரம் என்னத்துக்கு அப்படின்னா பிராணசக்திக்காக.
ஆக்சிஜனுக்கா? உலகத்திலேயே ஆக்சிஜன் கூட உள்ள மரம் அரச மரம் தான். அதனாலதான் அரசு ராஜான்னு சொல்றது. நாம மூச்சு விடுறோமோ, இந்த மூச்சு காத்துக்கு ஆக்சிஜன் ஒண்ணு அது தேவை. அது எதுல இருந்து வருதுன்னா செடிகள்ல இருந்து தான் நமக்கு வருது, வெளியில விடுறது. ஒரு செடி பத்து பேருக்கு தேவையான ஆக்சிஜனை கொடுக்கும். நன்னா வளர்ந்த செடி. ஒரு சொல்றேன், ஏன்னா எனக்கு எதை சொல்றது எதை நீங்க தீட்சிதர் வந்து கதை சொல்ல கூட்டமே அவர் என்ன சொல்றாருன்னு அவருக்கும் புரிஞ்சுதா எனக்கும் புரிஞ்சுதான்னு சில பேர் கேட்பா. அவ்வளவு விஷயம் இருக்கு. ஏன்னா இந்த ஆத்தங்கரை பிள்ளையார் இந்த சப்ஜெக்ட் வைஸ் தான் நான் பேசின்னு போறேன். தசவலு சம்விரோக சதவலு சம்விரோக சகசிரவலு சா விவயகும் ருஹேமா அப்படின்னு யஜுர்வேதம் ஆரம்பம். விஷயத்தோர்ஜேத்வா வாயுவஸ்தோ வாயுவஸ்ததேவோ சைதா பிரார்ப்பயதுன்னு இஷ்டிக்கு வந்து புரசம் கிளை இருக்கு பாருங்க, புரச மரம், அதோட கிளை எடுத்துன்னு வரணும். கிளையை எடுக்கிற மந்திரம் இது ஸ்ரோத காரியத்துக்கு. அதை நாம வெட்டும் போது மந்திரம் சொல்லிட்டு தான் வெட்டணும். அப்ப என்ன மந்திரம்னா, நான் உன்னை வெட்டுறேன்னு நினைக்காத, நான் பத்து எடை வெட்டினேன்னா பத்து கிளை வெட்டினேன்னா அது நூறு கிளையா நீ ஆகணும். நூறு கிளை வெட்டினேன், நூறு கிளையா ஆகி நான் பத்து வெட்டின இடத்துல நூறு கிளையா ஆகி நீ ஆயிரம் பேரை வாழ வைக்கணுங்கிறது கவனிச்சு கேட்கணும். பத்து கிளைய நான் ஒடிக்கிறேன், அந்த இடத்துல நூறு கிளையா வரணும், நூறு மரமா நீ வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சஹசிர வலுசா விவேக முருகேமா அப்படிங்கிறது அந்த இடத்துல ஆயிரம் பேரை நீ வாழ வைக்கணுங்கிறது. டென் is to hundred, ஒண்ணு பத்து பேரை வாழ வைக்கும், நூறு ஆயிரம் பேரை வாழ வைக்கும்னு இன்னைக்கு தான் சயின்ஸ்ல சொல்றோம். ஆக்சிஜன் கொடுக்கும்னு வேதம் முதல்ல ஆரம்பிக்கிறதே அதுதான் சொல்றது, வேத மந்திரம் அதுதான் சொல்றது. அதுல அரச மரம் ரொம்ப முக்கியம். கார்த்தால எழுந்திருந்த உடனே வந்து ஸ்நானம் பண்ணிட்டு அந்த அரச மரத்தை சுத்தி வந்தோம்னா ஆஸ்பத்திரியே தேவை கிடையாது, ஆஸ்பத்திரியே வேண்டாம். நர்வஸ் இப்ப அதுவும் இப்ப இந்த வைரல் ஃபீவர் எல்லாம் வந்து இப்படிதான் நடக்கலாம், இப்படிதான் அப்படி கை கால் திரும்பின மாதிரி இருக்கு, கால் இழுத்துக்கிறது கை இழுத்துக்கிறது, பைத்தியம் தெரியும். ஐதாஸ்வ பிரதட்சிணம்னு சாஸ்திரத்துல பரிகாரம் சொல்லும் போது ஹிஸ்டீரியா, சித்த பிரமங்கள், காக்கா வலிப்பு, இதுக்கெல்லாம் என்ன பரிகாரம் சொல்றது தெரியுமா? பணத்தையே செலவிக்காதடா பாவி, பத்தாயிரம் அரச மர பிரதட்சிணம்னு சரியா போகும்னு தொடர்ந்தாப்புல பத்தாயிரம் அரசு. குழந்தை பிறக்கிறது தெருவுக்கு தெரு இப்ப பொட்டிக்கடை மாதிரி குழந்தை பிறக்கிற ஆஸ்பத்திரி திறந்துட்டான்.
அதுவே அவசியம் கிடையாது. அஸ்வத்த பிரதட்சணம் பண்ணினாலே அந்த எக்கோட மூவ்மெண்ட்டும் ஜாஸ்தியா இருக்கும், உயிரணுக்களுடைய மூவ்மெண்ட் இதெல்லாம் நிறைய இருக்கு. இதெல்லாம் சகஜமா வச்சுட்டு போனாங்க நம்ம முன்னோர்கள். அவ்வளவு தெரிஞ்சுதான் இந்த வாழ்க்கைக்கு வந்தது, ஒண்ணும் தெரியாம கண்மூடித்தனமா வரல. அதெல்லாமே இப்ப நாங்க எடுத்து என்ன பண்றோம்னா, நம்ம கவர்மெண்ட் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட், நம்ம கவர்மெண்ட்னா இது இல்ல, சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து என்ன பண்றதுன்னா, வெளிநாட்டுல இருந்து நாம நாலட்ச வாங்கினோம்னா என்னைக்குமே நாம பிச்சைக்காரன் தான். நாம நாலட்சு கொடுக்கணும் அவளுக்கு. ஆராய்ச்சி பண்ணினாதான் நாம வல்லரசாக முடியுங்கிறதுனால நம்ம சாஸ்திரங்கள்ல உள்ளதெல்லாம் எடுத்து ஆராய்ச்சிக்கு கொடுக்கற மாதிரி ஒரு டீம் ரெடி பண்ணிருக்காங்க. இதுல இந்த கண்டென்ட் இருக்கு, இதை எடுத்து ஆராய்ச்சி பண்ணுவோம்னா அதுல பெரிய விஷயம் இருக்கு. ஒரு சின்ன விஷயத்தை சொல்லிட்டு போறேன். ரிக்வேதத்திலிருந்து கண்டுபிடிச்ச ஆராய்ச்சியை சொல்றேன். வேவ்ஸ், ஒலி இருக்கு, ஒலி, ஒலி இல்ல ஒலி, லைட்ஸ், வேவ்ஸ் இல்ல லைட்ஸ். லைட்ஸ் ஸ்ட்ரைட்டா போகுமா வளைஞ்சு போகுமா? இந்த கேட்கிற குழந்தையோட வயசை பொறுத்து அது சொல்ற பதில். நீங்க தான் ஸ்ட்ரைட்டா போகும்னு சொல்லுவேன். இப்ப பிசிக்ஸ் படிக்கிற குழந்தைகளை கேட்டெல்லாம் ரெண்டும் உண்டும்பாவும். ஏன்னா நீங்க எல்லாம் ஸ்ட்ரைட்டா போகணும்னு படிச்சு முடிச்சுட்டு. இப்ப அப்படி கிடையாது. ரிக்வேதத்துல அது இருக்கு, நேராவும் போகும் வளைஞ்சு வளைஞ்சும் போகும் அப்படின்னு இருக்கு. இந்த வளைஞ்சு வளைஞ்சு போகுங்கிறத காமிக்கிறதுக்கு தான் சூரியனுடைய தேருக்கு ஏழு குதிரைன்னு சொன்னது. ஏழு குதிரைன்னு சொன்னது ஏழு வர்ணத்தை காமிக்கிறது. அதை வச்சுதான் சர் சி வி ராமன் நோபல் பரிசு வாங்கினார். ஏழுன்னு ஏன் சொல்லியிருக்குன்னு ஆராய்ச்சி பண்ணி அது ஏன் குதிரையா காண்பிக்கப்பட்டது அப்படின்னா, குதிரை எப்படிதான் போகும். உதாத்தே ஸ்வாரோகன்னு பிரசவம் அனுதாத்தே ஸ்வ நீலகண்ட தீட்சிதர் இதுல சொல்லுவார் மிருதக்ஷண சரித்திரத்துல பிட்டுக்கு மண் சுமந்த கதை இருக்கு பத்தியில, அதுல பகவான் வந்து குதிரை மேல வந்தான் அப்படின்னு சொல்ற இடத்துல அந்த குதிரை வேதமாகிற குதிரை அது எப்படி வந்ததுன்னா உதாத்தே ஸ்வாரோகன்னு பிரசவம் அனுதாத்தே ஸ்வோதரன்னு சனைஸ்வாசன்னு அப்படின்னு இப்படி ஏறி இறங்கி இப்படி வரும். அது அப்படி ஏறி இறங்கினாதான் லைட்ஸோட தன்மை. இது மாதிரி ஆயிரம் விஷயம் இருக்கு, ரிசர்ச்சுக்கு ஆயிரம் விஷயம் இருக்கு. நம்ம வாழ்க்கை முறை அது மாதிரி உள்ளது. அது மாதிரி உள்ள பிள்ளையார், அந்த பிள்ளையாருங்கிறது மூலாதாரத்துல உள்ளவர், இவர்கிட்ட இருந்து ஆரம்பிக்கணும். இது சாஸ்திர ரீதியா உள்ளது, சயின்ஸ் ரீதியா உள்ளது. அடுத்தது கதைக்கு வரேன். இப்ப புதுசா ஒரு கதை கட்டி விட்டுருக்கான். என்னன்னா, பிள்ளையாருங்கிறவர் இங்க வழிபாட்டு முறையே கிடையாது.
இது வந்து மராட்டி காலத்துல உள்ளது. இத கொண்டு வந்தவர் இப்பதான் கொண்டு வந்திருக்கா, முன்னாடி கிடையாது. ஏன் கொளுத்தி போடணும் சொல்ற கத்தனம் கத்துட்டு போடுறேன். இதுக்கு ஒரு இதுக்கு பிரமாணம் இல்லை. பொதுவாகவே சுத்த பொய்ய சொல்லிட்டா பொய்ன்னு தெரிஞ்சுக்கணும். அதுல கொஞ்சம் உண்மையை கலந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கே குழப்பமா இருக்கும், இது உண்மையா பொய்யான்னு. பெரும்பாலும் அப்படிதான் பண்ணுவாள். ஃப்ராடு பண்றவா அத்தனமே சுத்த பொய்ய சொல்ல மாட்டான், மாட்டி கொண்டதுனால கொஞ்சம் உண்மையை கலப்பா. அதுல இந்த பிள்ளையார் வழிபாடுங்கிறது எப்படி வந்ததுன்னா சிறுத்தொண்ட நாயனார் காலத்துக்கு அப்புறம் வந்தது அப்படின்னு ஒரு கதை. சிறுத்தொண்ட நாயனார் காலத்துல வந்ததுன்னா சிறுத்தொண்ட நாயனார் என்ன பண்ணினார்னா அவர் ஒரு பிள்ளையாரை கொண்டு வந்தார். எங்கன்னா மராட்டி தேசத்துல இருந்து. மராட்டி தேசத்துக்கு போருக்கு போனவர் ஒரு பிள்ளையாரை கொண்டு வந்தார். அந்த பிள்ளையாருக்கு வாதாபி பிள்ளையார்னு பேர். வாதாபி பிள்ளையார் அப்படின்னு பெயர். சரி, தீட்சிதர் ஒரு பாட்டு பாடிருக்காரு, வாதாபி கணபதி பஜேஹம் அப்படின்னு. இந்த இந்த பிள்ளையார பத்தி என்ன இல்ல, அது திருவையார் கமலாலய கரையில அது ஒரு கணபதி இருக்கார், வாதாபி கணபதி. அது வேற கணபதி, இந்த பிள்ளையார் வேற. இந்த பிள்ளையார சிறுத்தொண்ட நாயனார் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் தான் பிள்ளையார் வழிபாடு அப்படின்னு. இதுல உண்மையா பொய்யான்னா பாதி பொய் பாதி உண்மை. எது உண்மை எது பொய்னா, சிறுத்தொண்ட நாயனார் பிள்ளையார் கொண்டு வந்தாருங்கிறது உண்மை. சிறுத்தொண்ட நாயனார் காலத்துக்கு அப்புறம்தான் பிள்ளையார் வழிபாடு வந்ததுங்கிறது பொய். சிறுத்தொண்ட நாயனாருடைய ஊருக்கு என்ன பெயர்? இதே காவேரி கரையில தான் இருக்கு, திருச்செங்காட்டாங்குடின்னு பேர். முடிகொண்ட அரச இதுக்கு குடமுரட்டி பிரியறது பத்தியில இந்த திருவையாறுல. இதோட கிளையாறு முடிகொண்டான்னு ஒரு ஆறு. அந்த முடிகொண்டான் ஆற்றினுடைய கரையில இருக்கு திருச்செங்காட்ட திருக்கண்ணபுரம். இந்த பக்கம் திருக்கண்ணபுரம், இந்த பக்கம் திருப்புகலூர் அப்படிங்கிற ஊர். அந்த திருக்கண்ணபுரத்துக்கு பக்கத்துல இருக்கிற கிராமத்துக்கு திருச்செங்காட்டாங்குடின்னு பேரு. அந்த ஊர்ல பிறந்தவர் பரஞ்சோதியார்னு பெயர். இந்த சிறுத்தொண்ட நாயனாருக்கு பரஞ்சோதியார்னு பெயர். அந்த ஊர் திருச்செங்காடு, செங்காடுன்னு பெயர் அந்த ஊருக்கு. என்னத்தினால அப்படின்னா, கஜமுகாசுரன் ஒரு அசுரன் புராணத்துல சொல்லப்பட்டிருக்காரு. கஜமுகாசுரன் யானை மாதிரி மூஞ்சி உடையவன் அவன். சிவபெருமான குறிச்சு தவம் பண்ணி என்ன வரம் கேட்டான் அவன்னா, என்னைய மாதிரி யாருக்கு மூஞ்சி இருக்கோ அவன் தான் என்ன கொல்லணும்னு. அவனுக்கு ஏன் மூஞ்சி அப்படி வந்ததுன்னா, அவ அப்பா அம்மா அவனை கோளாறு. அவ அவ ஒரு அவ அப்பா ஒரு ரிஷி, அம்மா ஒரு அசுரி. தவத்துல இருந்த ரிஷியை கெடுத்து அவள் சரீர சம்சர்க்கம் பண்ணிக்கிறான். அவர் அதுக்கு அந்த காம வாழ்க்கைக்கு வந்த உடனே தபசுனால ரெண்டு பேரும் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ரூபத்தை எடுக்கிறார். சிங்கம் மாதிரி ஒரு நாள் ரூபத்தை எடுக்கிறார், யானை மாதிரி ஒரு நாள் ரூபத்தை எடுக்கிறார்.
எருமை மாதிரி ஒரு நாளைக்கு ரூபத்தை எடுக்கிறான். இப்படி எல்லாம் எடுக்கிறதுனால ஒவ்வொரு குழந்தை என்ன மாதிரி மூஞ்சி இருக்கோ அப்படித்தானே பிறக்கும். யானை மாதிரி மூஞ்சி எடுத்துன்னு பிறந்த உடனே யானை மாதிரி மூஞ்சியோட பிறக்கிறது. அவன் சிவபெருமானை குறிச்சு தவம் பண்ணி என்ன பண்ணா, என்னை மாதிரி மூஞ்சி உள்ளவாதான் என்ன கொல்லலாம் அப்படின்னு அவன் கேட்டதுனால இந்த பிள்ளையார் கதையில யானை மாதிரி மூஞ்சி மாறுறது பத்தியில இது ரெண்டு சிஸ்டமா இருக்குன்னு சொன்னேன். யானை மாதிரி மூஞ்சியோடையே உண்டானார்னு ஒரு கதை ஸ்காந்த புராணம் அப்படிதான் சொல்றது. பிரணவத்துல பார்வதி பரமேஸ்வரனும் பார்க்கும்போது பிரணவத்திலேருந்து பிரணவாகாரத்திலேருந்து வந்தார் அவர் அப்படின்னு வர. இன்னொன்னு சொல்லும் போது கழுத்தை வெட்டி அதுல யானை தலையை வச்சார்னு இன்னொரு புராணத்திலையும் கணபதி புராணத்திலையும் இருக்கு. அது எப்படி வேணாலும் இருக்கட்டும். அந்த கஜமுகாசுரனை கொல்லும் போது தன்னுடைய தந்தம் இருக்கு பாருங்க, இந்த தந்தத்தை அவர் ஒடிச்சுதான் அதாலதான் கொல்றார் அவர். பொதுவா யானைக்கு அழகே தந்தம். அந்த தந்தத்தை இழக்குமோ யானை? இழக்கிறார். அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிஷம் அநேகதன், அபூர்வமான ஸ்லோகம் இது. அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. அகஜானனம் கஜானனம் அநேகதம் ஏகதம் இப்படி பிரியும். அது அகஜா அப்படின்னா பார்வதின்னு அர்த்தம், பர்வதராஜ குமாரின்னு அர்த்தம். பத்ம ஆனனம்னா முகம், முகமாகிற தாமரைக்கு அர்க்கம்னா சூரியன். அகஜானன பத்ம அர்க்கம். சூரியனை பார்த்த உடனே எப்படி தாமரை மலர்றதோ அது மாதிரி பிள்ளையார பார்த்த உடனே பார்வதி முகம் மலருமா. அதனால அகஜானன பத்ம அர்க்கம். அநேகதம் ஏகதம்னா அநேகதம் தம் பக்தானாம், ஏகதந்தமா உள்ளவர் தான். அநேக தந்தங்கள் கிடையாது, அநேகதம் ஏகப்பட்டதை கொடுப்பார். யார் என்ன பிரார்த்திக்கிறார்களோ அதை கொடுப்பார் அப்படிங்கிறதுனால அநேகதங்கள். இவரை பத்தி சொல்லும் போது தன் அந்த அந்த மகாபாரதம் எழுதும் போது இந்த தண்டத்தை ஒழிச்சு எழுதினார் அப்படிங்கிறது பிரசித்தம். அது அருணகிரிநாதரும் தன்னுடைய திருப்புகழில அதை பதிய வைக்கிறார். முத்தமிழ் அடைவினை முற்படே கிரீதன்னில் முற்பட எழுதிய முதல்வோனே முப்புறம் ஏறி செய்த அச்சிவன் ஊரை ரதம் அச்சது பொடி செய்த அதிவீரா அத்துயரது கொண்டு சுப்பிரமணி படும் அப்புற மத நிலை இகமாகி அப்புற மதலுடன் நச்சிறு முருகனை அக்கண மலமருள் மட்டரு மலர் போடு பணிவேனே. அபூர்வமானது. திருப்புகழை வச்சுன்னு ராமாயணம் சொல்லலாம், திருப்புகழை வச்சுன்னு பாரதம் சொல்லலாம், திருப்புகழை வச்சுன்னு ஸ்காந்தம் சொல்லலாம், திருப்புகழை வச்சுன்னு பாகவதம் சொல்லலாம். அத்தனை விஷயம் சொல்லப்பட்டது. முத்தமிழ் அடைவினை முற்படுகிறீதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. மலையில எழுதுறா தன்னுடைய தந்தத்தை வச்சிருந்து, அந்த தந்தத்தையே கையிலேயே வச்சிருப்ப. பிராச்சீனமான கணபதியை பார்த்த எல்லாம் ஒரு கையில தந்தம் இருக்கும், அந்த உடைச்ச தந்தம் இருக்கும். அந்த தந்தத்தினாலதான் கஜமுகாசுரனை கொல்றா. அவனுடைய உடம்புலேருந்து சிந்தின ரத்தம் தான் அந்த பூமி முழுக்க செகப்பா போனதுனால செங்காடு. கவனிச்சு கேளுங்க, வரலாறு ரொம்ப முக்கியம். இப்ப சமீபத்துல பெரியவா வந்திருந்தா திருவானைக்காவல்ல, அதை டிவியில பார்த்தவாளுக்கு தெரியும். நானும் பெரியவாளும் பேசிட்டு இருக்கா மாதிரி இருக்கும் ஒரு அரை மணி நேரம் திரும்ப திரும்ப. ராத்திரி பெரியவா அதை ரிமைண்ட் பண்ணுவா பேசும்போது. என்ன பேசினோம்னா, நான் சொன்னேன், இப்ப சமீப காலத்துல ஸ்தல புராணங்கிறது திருச்சி எழுத ஆரம்பிச்சுட்டா ஃப்ராடு பண்ணி. அப்படி கிடையாது, ஸ்காந்தத்துலதான் இருக்கு இந்த ஸ்தல புராணம், ஸ்காந்த புராணத்துலதான் இருக்கு. வியாசர் எப்படி சொல்லியிருக்காருன்னா அபூர்வமா சொல்லியிருக்காரு. நாலு நதி எடுத்து விட்டார் அவர். கங்கை, நர்மதை, கோதாவரி, காவேரி. கங்கை உற்பத்தி ஆனதுல இருந்து சேர்ற பரியந்தம் இரு பக்கம் உள்ள ஊர் சிவாலயம். இத பத்தி சொல்றதுக்கு காசி கண்டம்னு பேர். நர்மதை உற்பத்தியாகி சேர்ற இடம் பரியந்தம் சொல்லக்கூடிய அந்த பகுதிக்கு ரேவா கண்டம்னு பேர். அதுல ஒரு பகுதி பிரபாச கண்டம்ங்கிறது. ஒரு பதினஞ்சு நாள் முன்னாடி துவாரகையில நான் ப்ரோக்ராம் முடிச்சுட்டு கிளம்புறதே குஜராத் சீஃப் மினிஸ்டர் கம்பல்சரியா பார்க்கணும், அர்ஜென்டா மீட்டிங் பண்ணணும்னு சொன்னாருன்னு நான் வந்திருக்கேங்கிறத சொல்லி கேள்விப்பட்டா குஜராத்ல வந்து நான் அகமதாபாத்ல இறங்கி பிளைட் ஏறதுக்கு முன்னாடி அவரோட ஒன் ஹவர் மீட்டிங். அவர் பிரிச்சு வைக்கிறார். நம்ம பிஎம் கொடுத்திருக்கார், காசியை எப்படி அந்த கஷேத்திரத்தை நம்ம பண்ணினோமோ அது மாதிரி சோமநாத்தை பண்ணணும்னு ஸ்காந்தத்துல இருக்கிறது. இதுக்கு உங்களோட ஒத்துழைப்பு எனக்கு தேவைன்னாரு. எல்லாத்தையும் பிரிச்சு காமிச்சு வேஷ தரங்க, எனக்கு என்ன உண்டோ அத்தனையும் நான் சொல்றேன், தெரியுமோ அத்தனையும் சொல்றேன். ஏன்னா அந்த சேட்டலைட்ல படம் முடிச்சு இன்னென்ன இடத்துல என்னென்ன இருக்குங்கிறது புராணத்துல இருக்கு. அதை கொஞ்சம் எடுத்து பிரமாணத்தோட இன்னும் அஞ்சாறு புராணத்தை கரெக்ட் பண்ணி சொல்லணும் அப்படின்னு அது அது சம்பந்தமா பேசிட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு தெரிஞ்சதை சொல்றேன், எல்லாம் எனக்கே தெரியும்னு சொல்ல முடியாது. அப்ப எனக்கு ஒண்ணு தோணிடுது. நான் பெரியவாட்ட சொன்னேன், அது மாதிரி இந்த காவேரி கண்டத்தை எடுத்து பேசணும். ஸ்தல புராணம் முழுக்க இது ஸ்காந்த மகாத்மிய புராணேன்னு புராணேன்னு இருக்கு. அது எங்க இருக்குன்னு தேடினா அதையே காணும்.
அந்த ஸ்காந்தத்தையே காணும். வட இந்தியா ஸ்காந்தத்துல அது இல்லை, காவேரி நதி பத்தின சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இல்லை. ஆனா நம்மளுடைய கிரந்த லிபியில உள்ள புராணங்கள், இப்ப மாயூர மகாத்மியம்னோ கும்பகோண மகாத்மியம்னோ கஜ திருச்சிராப்பள்ளி மகா என்ன திருவானைக்காவல், நீ எந்த ஊர் எடுத்தாலும் அதனுடைய கீழே என்ன எழுதியிருக்கும்னா இது ஸ்காந்த புராணேன்னு எழுதியிருக்கும். எல்லா எல்லா ஊர் கதையும் இருக்கு. அவிநாசியை பத்தி இருக்கு, மதுரையை பத்தி இருக்கு, திருநெல்வேலியில உள்ளது முழுக்க இருக்கு, எல்லாமே இருக்கு. அப்படின்னா அது பெரிய ஒர்க், அது அதை செய்யுங்கன்னு பெரியவா உத்தரவு கொடுத்தாங்க. நான் வந்து சிவாச்சாரியாரெல்லாம் கூட்டி யாருக்கெல்லாம் என்ன இருக்கோ அதெல்லாம் கொடுங்கன்னு கேட்டுருக்கேன். அதை பத்தி ஒரு உபன்யாசம் பண்ணி பதிவு பண்ணிட்டு போகணும், ஒரிஜினாலிட்டி என்னன்னு சொல்லணும் ஜனங்களுக்கு. அவன் இஷ்டத்துக்கு கதையை கட்டி விட்டு போறான், அப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதுல வந்து இந்த புரியறதுக்காக சொல்றேன். இந்த திருச்செங்காடு செங்காடுங்கிறமோ ரத்தம் வழிஞ்சதுனால செங்காடு. அந்த கஜமுகாசுரனை கொன்ன இடம் அதுதான். கஜமுகாசுரன் பேருதான் அசுரனே தவிர அவன் ஒரு பிராமணன். அவன் ஒரு ஆசிரியர் சொல்றேன், ராவணன் திராவிடன். ராவணன் பிராமணன்டா, சாமவேதம் சொன்னோம். அது ஒரு ஆச்சரியம் இல்லைன்னா சாமவேதி, சாமகானத்தினாலதான் பகவானை திருப்தி படுத்தினான்னு புராணத்துல இருக்கு. நீ சொல்ற திராவிடன் எல்லாம் கிடையாது, அவன் பிராமணன் தான். அவன் திராவிடனே அவன் கிடையாது, அது அப்புறம் விஷயம். அவன் பிராமணன் அவன். அது மாதிரி இந்த கஜமுகாசுரன் பிராமணனா இருக்கிறதுனால அவன் அவனை வதம் பண்ண பிரம்மஹத்தி தோஷம் போறதுக்காக அங்க ஒரு சிவபெருமான பிரதிஷ்டை பண்ணி பூஜை பண்ணினார். அந்த சிவபெருமானுக்கு கணபதீஸ்வரர்னு பெயர். கேள்விப்பட்டிருக்கல? அந்த ஊருக்கே கணபதீஸ்வரம்னு பெயர். அதனுடைய ஞாபகார்த்தமாதான் சிறுத்தொண்ட நாயனார் இந்த பிள்ளையாரை கொண்டு வந்தார்.